நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எண்கணிதம் சம்பந்தப்பட்ட ஒரு டாபிக்ல, அதாவது அதிர்ஷ்டமான வாகன எண் தேர்வு செய்வது எப்படி அப்படின்ற ஒரு விஷயங்கள்ல முக்கியமான ஒரு டிப்ஸ் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நம்மளோட ரிசர்ச் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. இதுக்கு முன்னாடி டாபிக் போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எண்கணித வகுப்பு என்பது ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது மார்ச் வரக்கூடிய மார்ச் 1ல இருந்து மார்ச் 6க்குள்ள 6 நாள் வகுப்பாக ஸ்டார்ட் பண்றோம். ஒவ்வொரு நாள் நைட்டு 7 to 8ல 1 hour class அமைய போது. சார்ஜஸ் 2000 வச்சிருக்கிறோம். இந்த சார்ஜஸ்ன்றது ஒரு மினிமமான சார்ஜஸ் தான் வச்சிருக்கேன். ஏன்னா இதன் மூலமாக நீங்க பெறக்கூடிய அந்த நாலேஜ்ன்றது பல விஷயங்களும் ஏற்படுத்தி தரும். நம்மள வாழ்க்கை, தனி மனித வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துறதுக்கும், நம்ம மூலமா மத்தவங்க ஒரு பயனுள்ள விதமா அமைத்து எல்லாத்துக்குமே அமைய போகுது எண் கணிதம் என்பது. அந்த அளவுக்கு ஒரு விஷயம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய லைஃப் எல்லாமே எண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். இப்போ 2024 இருக்கு, 2025 இருக்கு, அதை கூட கூட்டி பாத்தீங்கன்னா அதுக்கும் இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் எல்லா விஷயங்களும் சம்மந்தம் என்பது இருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு காலைல ஏஞ்சதுல இருந்து ஒரு காலண்டர்ல டைமு, ஒரு மொபைல் நம்பரு, ஒரு கோடிங்ல இருந்து எல்லா விஷயம் நம்பர்ஸ் தான். ஓகேங்களா? அப்ப அந்த நம்பர்ஸ் வந்து பல மாற்றங்கள் ஏற்படுறதுனால கத்துங்க. அதுக்கு டீடைல்ஸ்க்கு என்னன்ற வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டு பேசுங்க. இப்ப நம்ம வெஹிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போறதுக்கு முன்னாடி, அது வெஹிக்கல் நம்பர் சூஸ் பண்ணணும்னு சொல்லி இந்தியாவில மட்டும் இல்ல, அப்ராட்ல எல்லாமே தொடர்பு கொண்டு பேசுறாங்க. மலேசியால, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா எல்லா நாட்டிலையும் தொடர்பு கொண்டு பேசுறாங்க. வெஹிக்கல் நம்பர் எப்படி சார் எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் அது எப்படி எடுக்க, ஏன்னா சில பேர் தொடர்பு ரொம்ப பேசுவாங்க. ஆல்ரெடி ஒரு கார் வச்சுட்டு இருக்கேன் சார், வாங்கி 1 இயர் தான் ஆகுது, 3 தடவை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் வண்டி வாங்குறது 6 மாசம் தான், ஒரு 2 வீலர் எடுத்தேன், அந்த 6 மாசத்துல வண்டி வாங்கின செலவோட அந்த செலவான அந்த அதுக்கு இடையில செலவான அந்த வண்டிக்காக செலவான செலவு அதிகமாயிடுச்சு சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம், நமக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எந்த ஒரு விஷயமா நம்ம ரிசர்ச் பண்ணி பார்ப்போம். ஒரு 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 ஒருத்தவங்க கிளைண்ட் சொல்றாங்க, அஸ்ட்ராலஜில ஒரு பிரச்சனைகள் சொல்றாங்க, அதுக்கு என்ன விதமான காம்பினேஷன் பிளான் இருக்கும் இருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஒரு வாஸ்துவா இருந்தாலும் அதுக்கு என்ன காரணம் வீடு ரீதியா அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நியூமராலஜி, ஒரு மொபைல் நம்பர் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, பின் நம்பர் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, என்னோட பேர் வந்து கொஞ்சம் வச்சதுல இருந்து சேஞ்ச் பண்ணிட்டேன் சார், பிரச்சனை இருக்கும். எல்லாரும் அதுக்கான காரணம் நம்பர்ஸ்க்கும் அந்த ஜாதகத்துக்கு என்ன லிங்க் இருக்குன்னு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்போம். இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக சில விஷயம், ஏன்னா நம் வண்டியை பொறுத்தவரையில திருமணம், குழந்தையெல்லாம் முக்கியமான வாழ்க்கை நிகழ்வுகள். அடுத்தபட்சமாக வண்டியை வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதுவாங்க நிறைய பேர். சில பேர் வண்டியை வந்து அந்த அளவுக்கு உயிருக்கு உயிரா நேசிக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த வண்டி வாங்கின பிறகு நிறைய மாற்றங்கள், நல்ல சக்சஸ் ஆனதா சொன்னவங்களா இருக்கிறாங்க. ஏன்னா வண்டி என்பது ஒரு வீடு, வண்டியில அடுத்த கட்ட முக்கியமான நிகழ்வா இருக்கிறதுனால அந்த வண்டியோட விஷயத்துல அந்த நம்பர் தான் அந்த விஷயத்தை தீர்மானிக்குது, நமக்கு சக்சஸ் ஆகுறது இல்லை என்ற விஷயத்தை. அது எப்படி நம்ம சூஸ் பண்றதுதான் பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சில நம்பர்ஸ் எல்லாம் பிரச்சனையை தரது பார்த்துட்டு இருக்கேன். இது எல்லாமே அஸ்ட்ராலஜியோட லிங்க் பண்ணி தான் போகும். அதுதான் பேஸ் நம்மளுடைய கல்ச்சரை பொறுத்தவரையில. அப்ப அஸ்ட்ராலஜில 1ல இருந்து 12 பாவங்கள் என்பது இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா வாகனம் என்பது 4ஆம் பாவகம், இந்த 8ஆம் பாவம் என்பது விபத்தை குறிக்கக்கூடியது. அப்ப 4 8 காம்பினேஷன், 4ஆம் பாவம் வாகனம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 4க்கு 8 என்பது 11ஆம் பாவம் என்பது சொல்லக்கூடியது. 4ஆம் பாவத்துக்கு 8ஆம், ஒரு பாவத்துக்கு 8ஆம் பாவம் அந்த பாவத்துக்கு எடுக்க முடியல, 11ஆம் பாவம், 4ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம், 3ஆம் பாவம். அப்போ நீங்க வண்டி நம்பர் எடுக்கும்போது சப்போஸ் 4 4 8 4 8 வரக்கூடிய நம்பர்ஸ் பாக்குறேன், நிறைய விபத்துகள் ஏற்படக்கூடிய விஷயமா இருக்கு.
இன்னும் சில இப்போ இந்த பேட்டர்ன் நிறைய தடவை மாறும். இப்போ 4008 இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 84 84 இது போல சில விஷயங்கள் வருது. ஓகேங்களா? இதுல கொஞ்சம் வாங்கும் போது கவனமா இருக்கும். ஏன்னா இது எடுத்திருக்கிறது நல்லதா இருக்குதுன்னா அவங்க ஜாதகத்துல 8க்குரிய சனி, 4க்குரிய ராகு நல்ல அமைப்புல இருப்பது கட்டாயம். இதை தவிர்த்து இல்லாத பட்சத்துல பிரச்சனைகள் என்பது தரும். 8ஆம் நம்பர் இருக்கணும் தவறும் கிடையாது. ஆனா அந்த 8க்குரிய கிரகம் சனியும் 4க்குரிய கிரகம் ராகுவும் ஜாதக ரீதியா நல்ல அமைப்புல இருக்கணும். ஆனா மேக்சிமம் இது போல 48 48 ஒரு சில பிரச்சனைகள் என்பது கொடுக்குது. அதை நம்ம ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இன்னும் சில நம்பர்ஸ்லாம் இருக்குது. 3 8 3 8 இது போல காம்பினேஷன் 3 8 வருதுல. ஏன்னா வந்து 4ஆம் வாகனத்தை குறி 4க்கு 12 3 8ன்றது பிரச்சனை விபத்துகளை குறிக்கிறது. இது போல காம்பினேஷன் இல்ல 3008 இல்ல 8003 இல்ல 83 83 இது போல பேட்டர்ன்ஸும் ப்ராப்ளம் தருது. சில சில டைம் வண்டி விபத்துக்கு ஏற்படக்கூடிய பேட்டர்ன்ஸா இருக்குது. சில பேர் வண்டியை வந்து வாங்க செலவு வண்டி ஏதாவது ரிப்பேர் ஏற்பட்டு இருக்குதுன்னா 3 7 11 என்பது 4ஆம் பாவத்துக்கு 4 8 12 வரும். அப்போ வந்து 3 7 11 11 இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 7 3 11 11 இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 7 1 3 3 இது போல பேட்டர்ன்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அதிகமாக ரிப்பேர் ஆகிற செலவு இது போல விஷயம்லாம் கொடுத்துட்டு இருக்குது. இது ஜென்ரலா இது முதற்கட்டமா எடுத்துக்கலாம். ஆனா இதை விட ஒரு சப்போஸ் இந்த நம்பர் இது போல நம்பர் தான் வச்சிருக்கேன் நல்லா இருக்குதுன்னா 3க்குரிய குரு நல்லா இருக்கும் ஜாதகத்துல, 7க்குரிய கேது நல்லா இருக்கும், அதே போல வந்து 1க்குரிய சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா இது போல பேட்டர்ன்ஸ் எடுத்துக்கலாம். அதெல்லாம் விதிவிலக்கு இருக்கு. ஜென்ரலா கெட்டது நினைச்சக்கூடாது, இதுல விதிவிலக்கு என்பது இருக்கு. அப்ப நம்பர்ஸ் எடுக்கும்போது எப்படி கவனமா பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குறிப்பாக அவங்களுடைய டோட்டல் சில பேர் 4 நம்பர் மட்டும் பார்ப்பாங்க. நியூமராலஜி எண் எழுத்து ரெண்டு சேர்ந்ததுதான் நியூமராலஜி. அப்ப ஃப்ரண்ட்ல ஆல்பபெட் இருக்கும். இப்ப தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷனா டிஎன், பாண்டிச்சேரினா பிஒயின் வரும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த ஃப்ரண்ட் இது மாறும். டிஎன் வரும், அதுக்கப்புறம் ஆல்பபெட்ஸ், அதுக்கப்புறம் நம்பர்ஸ் வரும், அதுக்கப்புறம் ஆல்பபெட்ஸ் என்பது வரும், அதுக்கப்புறம் 4 நம்பர் வரும். 4 நம்பர்னா 0ல இருந்து ஆரம்பிக்கும். 0ல இருந்து 9999 வரைக்கும் ஆரம்பிக்க முடியும். சரிங்களா? இது போல ஒரு பேட்டர்ன் இருக்குன்னு வச்சுங்க. டோட்டலா கூட்டி பண்ண இப்போ டி இருக்கு, டிக்கு 4, இப்போ என் இருக்கு, எண்ணுக்கு 5, இதையும் போகணும். இந்த நம்பர்ஸ் இப்போ சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ 15 இருக்குது, இப்போ 1 5 போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஆல்பபெட் ஏஹெச் ஏதோ ஆல்பா ஏதோ ஒரு ஆல்பபெட் வருது. அப்ப அந்த ஆல்பபெட்டுக்குரிய நம்பர் 1, அச்சுக்குரிய 5 போடணும். இந்த 4 எல்லாத்தையும் டோட்டலா ஆட் பண்ணி நம்ம பார்க்கணும். அப்படி ஆட் பண்ணி சிங்கிள் டிஜிட்டா ஒரு நம்பர் வரும்ல, எக்ஸ்னு ஒரு ஏதோ ஒரு நம்பர் வரும்ல, அந்த நம்பர் சப்போஸ் 1 வருதுன்னு வச்சுங்க. ஓகேங்களா? அந்த 1க்குரிய கிரகம் ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கணும். அவங்க வெஹிக்கிள் நம்பர் சூஸ் பண்ண நம்ம எப்படி சூஸ் பண்ணி கொடுப்போம்னா அவங்க ஜாதகத்தை அவங்க தான் பேஸ் யார் போல ரிஜிஸ்ட்ரேஷனோ அவங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி என் நவகிரக கொடுப்பினையை போட்டு எந்த கிரகம் யோகமா இருக்கு, யோகமா இருக்குன்னா வாகனம்னாலே 4 தான், 4ஆம் பாவம் தானே வாங்கணும். எந்த கிரகம் வந்து 4ஆம் பாவம், இன்னும் வந்து 10ஆம் பாவம் என்பது நல்ல பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது. 4க்கு சாதகமா 2ஆம் பாவம், 6ஆம் பாவம். இந்த பாவங்களை தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணி பார்த்து அந்த கிரகம் சப்போஸ் ராகு நல்லா இருந்துச்சுன்னா நாகுக்குரிய 4ஆம் நம்பர்லயும் டோட்டல் கூட்டின ஒரு 4லயும் எடுக்கலாம். கேது நினைச்சு கேதுக்குரிய 7ஆம் நம்பர்லயும் எடுக்கலாம். சனி மேக்ஸிமம் 8ல கொடுக்கறது இல்லை, ஆனா 8ல வருவது போல வைத்தாலும் நல்லா சிறப்பான அமைப்பு இருக்கும். சனி நல்ல அமைப்பு இருக்கும். இது போல அனலைஸ் பண்ணி இந்த டோட்டல் நம்பர் கூட்டி பார்த்து அந்த வெஹிக்கிள் நம்பர் சூஸ் பண்ணும்போது சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும்.
இப்போ இந்த பதிவு திரும்ப முடிச்சுக்கிறேன். நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணக்கூடியவங்க ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னுடைய கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.